தரம் பதினொன்றுட இலங்கையில பிரித்தானியருட அதிகாரம் இந்த இந்த பாடத்துல நல்லா பாத்துங்க மகன். இந்த பாடத்தை விளங்கெடுக்கிறதுக்கு மூணு கிளர்ச்சி. எத்தனாம் ஆண்டு கிளர்ச்சி? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு, ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சிகள். இந்த கிளர்ச்சிகளை ஒரு சார்ட் ஒண்ணு நீங்க பாருங்க செல்ல. இந்த பாடத்துல ஒரு கேள்வி ஒன்று கேட்குமாக இருந்தால் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டுக்கு நாங்க செல்லுக கரையோர கிளர்ச்சி, அதற்கான காரணங்கள். ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சி, அதற்கான காரணங்கள், அதுக்கு நாங்க செல்லுக முதலாம் சுதந்திர போர். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுக்கான காரணங்கள் இரண்டாம் சுதந்திர போர். சரிதானே? இப்ப உங்களுக்கு அடுத்த கேள்வி எப்படி வரப்போகுது என்றால் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கான தலைவர்கள் இல்ல, தோல்விக்கான காரணமும் இல்ல, அதுல எந்த இருக்குது விளைவுகள் என்ற ஒரு அம்சம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சி எடுத்துக்கொண்டால் காரணங்கள், தலைவர்கள், தோல்விக்கான காரணம், விளைவுகள். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சி எடுத்துக்கொண்டால் காரணங்கள், தலைவர்கள், தோல்விக்கான காரணம், விளைவுகள். இப்ப நல்லா பாத்துக்கோங்க மகன், இதுல பத்து கேள்விகள் இருக்குது. இந்த சார்ட்டுக்குள்ள எத்தனை கேள்வி இருக்குது மகன்? பத்து கேள்வி. பாருங்கல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டு. இந்த பத்து கேள்விகள்லையும் ஒரு குறைஞ்சது ஒரு மூணு கேள்விகள் இலங்கையின் பிரித்தானி அந்த பிரித்தானியரின் கீழ் இலங்கையிட அரசியல் அதிகாரம் இந்த பாடத்துல வரையணும். இந்த பாடத்தை நான் இப்ப உங்களுக்கு கொஞ்சம் இந்த சுருக்கமாக நான் உங்களுக்கு இப்ப விளங்கப்படுத்தி நல்லா கேட்டுக்கோங்களா. இப்ப இலங்கையை எத்தனை பேர் பிடிச்சிக்குது வெளிநாட்டு ஆண்டவர்கள்? யாரு? போர்த்துகேயர், ஒல்லாந்தர், அடுத்த யாரு? ஆங்கிலேயர். அப்ப ஆங்கிலேயருக்கு நாங்க இன்னொரு பேர் என்ன சொல்லுங்க? பிரித்தானியர். அப்ப பிரித்தானியர் எங்கிற நாட்டை எப்படி பிடிச்சமான்? ஒல்லாந்து நாட்டு மன்னன் இலங்கை ஆண்டு கொண்டீங்க செல்ல ஒல்லாந்து நாட்டு மன்னன் தாரு அஞ்சாம் வில்லியம்ம யாரு கொல்லவார? பிரான்ஸ் நாட்டு மன்னன் கொல்லவார. இந்த சந்தர்ப்பத்துல ஒல்லாந்து நாட்டு மன்னன் யார்கிட்ட போறாரு? பிரித்தானியாட்ட போய் சொல்லு, மன்னா மன்னா என்ன காப்பாத்துவோம், என்ன காப்பாத்துவோம். ஆ சரி, நான் உன்னை காப்பாத்துவேன், நீ எனக்கு என்ன செய்யணும்? உன்னிடம் இருக்கக்கூடிய இலங்கையில கரையோர பிரதேசங்களை நீ எனக்கு செய்ய என்ன செய்யணும்? எனக்கு நீ தரணும். அப்ப ஆரம்பத்தில் இவர் உடன்படாவிட்டாலும் ஏதோ ஒரு அடிப்படையில எத்தனாம் ஆண்டு இலங்கையில கரையோரம் கைப்பற்றப்படுது பிரித்தானியாளவர்? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இலங்கையிட கரையோர பிரதேசம் யாரால் கைப்பற்றப்படுது? பிரித்தானியரால கைப்பற்றப்படுது. அப்ப பிரித்தானியரால கைப்பற்றப்பட்ட அந்த கரையோரம் ஒரு வருஷமாகல்ல அந்த கரையோர மக்கள் யார விரும்பல?
பிரித்தானியரை விரும்பல. அப்ப எத்தனாம் ஆண்டு சண்டை ஒன்று வருது பிரித்தானியாவுக்கு எதிராக? ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு. அப்ப இந்த கிளர்ச்சிக்கு நாங்க சொல்லியநாதன் கரையோர கிளர்ச்சி. என்ன கிளர்ச்சி? கரையோர கிளர்ச்சி. நல்லா கேட்டுக்கோங்க. இந்த கரையோர கிளர்ச்சிக்கான காரணம் என்னதன்? இப்ப இலங்கையிலே இருக்கக்கூடிய இந்த கரையோர மக்கள் பிரித்தானியரை விரும்பல. அதற்கு பிரதானமான காரணம் இலங்கை மக்கள் மீது, கரையோர மக்கள் மீது விதித்த புதிய வரிகள். என்ன மகன் வார? புதிய வரிகள். அந்த வரியை அவங்க எப்படி பெற முற்பட்டாங்க? பணமாக பெற முற்படுது. சரிதானே மகன்? எப்படி முற்படுது? பணமாக பெற முற்பட்டாங்க. அடுத்தது அந்த பணத்தை வசூலிக்கிறதுக்கு அவங்க எங்கிருந்து ஆக்களை கூட்டிக்கொண்டு வந்தாங்க? தென்னிந்தியாவிலிருந்து அவுமில்தார்கள் வரவழைக்கப்படுது. இப்ப நீங்க பாரு சில மகான், இதுல நீங்க சுருக்கமாக எப்படி எழுதணும்? இப்ப புதிய வரி, அந்த வரியை பணமாக பெற முற்படல், அந்த வரியை வசூலிக்க அவுமில்தார்கள் தென்னிந்தியாவிலிருந்து வரவழைக்கப்பட்டமை. சரியானே? நல்லா பாத்துக்கோங்களேன். அப்ப ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கான காரணங்கள் அதே மாதிரிதான் பாருங்க சில கடைசியாக ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டு கண்டிராட்சியம் கைப்பற்றப்பட்டு மூன்று வருஷமாகல எத்தனாம் ஆண்டு கிளர்ச்சி வருது? எத்தனாம் ஆண்டு கிளர்ச்சி வருது? ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சி வருது. நல்லா பாத்துக்கோங்களேன். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல கரையோரம் கைப்பற்றப்பட்டு ஒரு வருஷத்துல கிளர்ச்சி, ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டுல கண்டிராட்சியம் கைப்பற்றப்பட்டு மூணு வருஷத்துக்குள்ள ஒரு கிளர்ச்சி ஒன்று வருது. விளங்கிட்டுதா? சரி, இப்ப இந்த ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சிக்கான காரணம் என்ன? ஆஹ் எங்கிற நாட்டுக்கு யார் இல்ல? ஒரு மன்னன் ஒருவன் இல்லாமை, பௌத்த மதம் புறக்கணிக்கப்பட்டமை, ஹஜ்ஜி மரிக்கார் முஹாந்திரின் பதவிக்கு தெரிவு செய்யப்பட்டமை. இந்த மூன்று காரணங்களை நீங்க நல்லா பாடமாக்கி வச்சுக்கொள்ளணும். விளங்குதா? சரி, இப்ப அந்த பதினெட்டுக்கு பிறகு முப்பது வருஷத்துக்கு பிறகு பிரித்தானியாக்கு எதிராக நடைபெற்ற இரண்டாவது கிளர்ச்சிக்கு நாங்க என்ன சொல்ல ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் சுதந்திர போர். இப்ப இதே காரணங்கள் இங்க வருமா? இங்க வருமா? இல்ல. இந்த புதிய வரிகள் இங்க இங்க நீங்க இங்க போட்டீங்கள் என்றால் போல, பௌத்த மதத்தை நீங்க இங்கல போட்டென்றால் அதுவும் பிழை. அப்ப இந்த காரணம் இந்த காரணம் இந்த காரணத்தை மாற்றிக்கொள்ள கூடாது. அப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சிக்கான காரணம் என்னதன்? புதிய வரி வருமா? இல்ல. விவசாயம் புறக்கணிக்கப்பட்டமை, புதிய வரிகள், திருப்பி வருது புதிய வரிகள், புதிய நீதிமன்ற முறைகள். அப்ப இலங்கை மக்களுக்கு எல்லாமே வந்துட்டு புதுசு. அப்ப அவ்வளோ காலமும் இலங்கை மக்கள் பிரதானமாக என்ன உணவை சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க? சோறு, நெல். அப்ப அந்த நெல் புறக்கணிக்கப்பட்டதனால அந்த இலங்கை மக்கள் பிரித்தானியாக்கு எதிராக இரண்டாவது ஒரு கிளர்ச்சி.
அவ்வளோ காலமும் இலங்கையில வந்து இந்த கம்சபா முறை ஒன்று தான் இருந்தது. அப்ப மன்னனும் மக்களும் வந்துட்டு நேராக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு முறை ஒன்று இருந்தது. ஆனால் பிரித்தானியர் வந்த பிறகு இலங்கையில என்ன புதிய சிஸ்டத்தை கொண்டு வரான்? புதிய நீதிமன்ற முறைமை ஒன்று வருது. என்ன வருது? புதிய நீதிமன்ற ஒரு முறைமை. இப்ப இந்த மூன்று காரணங்களும் விளங்கிட்டுதா? விளங்கினா விளங்கல எல்லாருக்கும்? Very good. இப்ப நீங்க பாருங்க சில மகள், இதுல தலைவர்கள் ஒரு மூன்று புள்ளிகளுக்கு கேட்கலாம். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சியில தலைவர்கள் இருக்குதா? இல்ல. அப்ப எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சியில தலைவர்கள் யாரு? மடுகல்ல கெப்பட்டி போல. அதே மாதிரி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு கொங்காலே கொட பண்டா வீரபுரன் அப்பு. அப்ப இந்த ரெண்டு கிளர்ச்சியும் தோல்விக்கான பிரதானமான காரணங்கள் எந்த? திட்டமிடாமை, ஆயுத பலமின்மை, தலைவர்களுக்கு இடையில கருத்து முரண்பாடு. பாருங்க மகள், இந்த சார்ட்டை நீங்க பசந்தாக எழுதி கொண்டால், வடிவாக நீங்க எழுதி கொண்டால் உங்களுக்கு பத்து கேள்விக்கு இவ்விடத்துல எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு கிளர்ச்சிக்கான காரணங்கள், எட்நூத்தி நாற்பத்தி எட்டு தலைவர்கள், தலைவர்கள், தோல்வி, தோல்வி, விளைவு, விளைவு. இந்த சார்ட்டை நீங்க சுருக்கமாக நீங்க பாடமாக்க என்றால் நான் நம்புக ரெண்டாவது பாடம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? மிகவும் இலகுவாக இருக்கும். எப்படி இருக்கும்? மிகவுமே இலகுவாக இருக்கும். அப்ப எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டு விளைவுகள் என்னாதன்? சில தலைவர்கள் கொல்லப்படுது, சில தலைவர்கள் வந்துட்டு நாடு கடத்தப்படுகிறாங்க. அப்ப எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சியில விளைவுகள், ஆஹ் சில வரிகள் வந்துட்டு நீக்கப்படுது, விவசாயம் வந்துட்டு மீள் நிர்மாணம் செய்யப்படுது. விளங்கிடுதா? அப்ப இதே அமைப்புல நீங்க எழுதிட்டீங்கள் என்றால் நான் நம்பு உங்களுக்கு ரெண்டாவது பாடம் மிகவுமே இலகுவாக இருக்கும். அப்ப நல்லா கேட்டுக்கோங்களா, இந்த பாடத்துல வரக்கூடிய பிரதானமான கேள்விகள் எப்படி உங்களுக்கு வரணும்? பிரித்தானியர் இலங்கையில கரையோரத்தை கைப்பற்றுவதற்கு முந்தி இலங்கைக்கு வருகை தந்த பிரித்தானிய தூதுவர்கள். விளங்கிட்டுதா? ரெண்டாவது உங்களுக்கு கேட்கணும் இப்படி, இலங்கையை பிரித்தானியர் குடியேற்ற நாடாக்குவதில் முனைப்பாக தெரியும் பண்புகள். மூணாவது உங்களுக்கு கேட்கலாம் அஞ்சு ஆறு புள்ளிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டாம் ஆண்டின் கிளர்ச்சிக்கான காரணங்கள் மூன்றினை குறிப்பிட்டு ஒன்றினை விளக்குக. அப்படி இல்லாட்டி ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு கிளர்ச்சியின் விளைவுகள் மூன்றினை குறிப்பிட்டு விளக்குக. அப்ப இந்த சார்ட்டை நீங்க சுருக்கமாக எழுதி பாடமாய் கொண்டால் நான் நம்புக உங்களுக்கு இந்த பாடம் இலகுவாக விளங்கிடும். இப்ப எழுதலுமா? இப்ப எழுதுங்க பாப்போம். விளக்கம் விளக்கம் பாடுங்க.